கடினமா உழைப்பத உடனே நிறுத்துங்க. ஆமா, நீங்க கேட்டது நூறு சதவீதம் சரிதான். Stop working hard right now. ஏன்னா தொண்ணூத்தொன்பது சதவீதம் பேர் இந்த ஹார்ட் ஒர்க் பண்றதால தான் வாழ்க்கையில தோத்து போயிட்டே இருக்காங்க. அவங்களோட ட்ரீமை அடைய முடியாம ஹெல்த்தை கெடுத்துக்கிட்டு ரிலேஷன்ஷிப்ஸை இழந்து கடைசியில stress, டிப்ரெஷன்ல போய் நிக்கிறாங்க. Hard work is the key to சக்சஸ்னு நம்ம ஸ்கூல்ல இருந்து வீட்ல வரைக்கும் நமக்கு சொல்லி தந்தது ஆக்சுவலி நம்மளை ஃபெயில் ஆக வைக்கிற ஒரு பெரிய Psychological Trap. நம்ம எல்லாரும் அந்த ட்ராப்ல தான் மாட்டிட்டு இருக்கோம். ஆனா ஸ்மார்ட்டா வேலை செய்யற ஒரு சதவீதம் பேர் மட்டும் எப்படி கம்மியான நேரத்துல நம்மளை விட பத்து மடங்கு அதிகமா சம்பாதிக்கிறாங்க? அவங்களுக்கு மட்டும் எப்படி சக்சஸ் சுலபமா கிடைக்குது? ஏன்னா அவங்களுக்கு ஒரு ரகசியம் தெரியும். அந்த ரகசியத்தை தான் இந்த வீடியோல உடைக்க போறேன்.
முதல்ல ஒன்றை புரிஞ்சுக்குவோம். நம்ம சொசைட்டியில் பிஸியாக இருக்கிறது ஒரு பெரிய கௌரவம், ஒரு பேட்ஜ் ஆஃப் ஹானர். மச்சான், நான் நேற்று ராத்திரி ரெண்டு மணி வரைக்கும் ஒர்க் பண்ணேன். நான் வீக்கெண்டில் கூட ஆஃபீஸ் போனேன். லிட்ரலி எனக்கு மூச்சு விட கூட டைம் இல்லை. இப்படிலாம் சொல்கிறவங்கள நாம் ஹீரோ மாதிரி பார்ப்போம். வாவ், என்ன டெடிகேஷன்னு நினைப்போம். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? பிஸியாக இருக்கிறதுக்கும் ப்ரொடக்டிவாக இருக்கிறதுக்கும் சம்பந்தமே இல்லை. நிறைய பேர் ஹார்ட் ஒர்க்கையும் லாங் ஹவர்ஸையும் ஒன்றா குழப்பிக்கிறாங்க. பன்னெண்டு மணி நேரம் கம்ப்யூட்டர் முன்னாடி உக்காந்துருக்கிறது ஹார்ட் ஒர்க் கிடையாது, அது ஸ்டூப்பிட் ஒர்க். ஏன்? ஏன்னா நம்ம பிரெயினுக்கு டீப் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது. நம்மளால் ஒரு நாளைக்கு மூணுல நாலு மணி நேரம் தான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸோட வேலை செய்ய முடியும். மீதி நேரம் நாம் பண்ணுறது எல்லாமே ஷாலோ ஒர்க். அதாவது சும்மா இமெயில்ஸ் செக் பண்ணுறது, மீட்டிங்ஸில் உட்காந்துருக்கிறது, இல்லைனா செஞ்ச வேலையவே திரும்ப திரும்ப செக் பண்ணுறது. இந்த மைண்ட்லெஸ் ஹார்ட் ஒர்க் பண்ணுறவங்கள பாருங்க, அவங்க லைஃப்பில் பெரிய முன்னேற்றம் இருக்காது, அவங்க இன்கம்ல பெரிய ஜம்ப் இருக்காது. வருஷ கணக்காக ஒரே இடத்துல ஒரே ஸ்ட்ரெஸ்ஸோட நான் இவ்வளோ உழைக்கிறேன், ஆனால் எனக்குன்னு ஒரு ரெக்கக்னிஷனே இல்லைன்னு புலம்பிட்டு இருப்பாங்க. This is the cult of hard work. இந்த கல்ட்டில் நீங்கள் மாட்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் கிரியேட்டிவிட்டி போயிடும், உங்கள் எனர்ஜி ட்ரெயின் ஆகிடும். நீங்கள் ஒரு ஜாம்பி மாதிரி ஒரு ஆட்டோ பைலட் மோடில் ஓடிக்கிட்டே இருப்பீங்க. ஆனால் போகிற இடம் எதுன்னே உங்களுக்கு தெரியாது. நம்ம கல்ச்சரில் கஷ்டப்பட்டு ஓடன்னு சொல்லி கொடுத்தாங்களே தவிர புத்திசாலித்தனமாக ஓடன்னு சொல்லி கொடுக்க மறந்துட்டாங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், ரெண்டு பேர் மரம் வெட்டுறாங்க. முதல் ஆள் எட்டு மணி நேரம் மூச்சு விடாம ஒரே கோடாலியை வச்சு வெட்டிக்கிட்டே இருக்கார். வேர்த்து விறுவிறுத்து பயங்கர ஹார்ட் ஒர்க். ரெண்டாவது ஆள் ஒரு மணி நேரம் தான் வெட்டுறாரு. ஆனால் ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு அப்புறமும் பதினஞ்சு நிமிஷம் பிரேக் எடுத்து அந்த கோடாலியை கூர்த்திடுறாரு, ஷார்பன் பண்றாரு. டே எண்ட்ல யார் அதிக மரம் வெட்டியிருப்பா? அஃப்கோர்ஸ் அந்த ரெண்டாவது ஆள் தான்.
ஹார்ட் ஒர்க்குன்றது விடாம வெட்டுறது, ஸ்மார்ட் ஒர்க்குன்றது கோடாலியை ஷார்பன் பண்றது. நீங்களும் அந்த முதல் ஆள் மாதிரி உங்க கோடாலி மழுங்கி போயும் அதே வச்சு உங்க கெரியரையும் உங்க லைஃபையும் வெட்ட முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா? பத்து மணி நேரம் உழைச்சும் ரெண்டு மணி நேரம் உழைக்கிறவன் கொலீக்கு ப்ரமோஷன் போகுதா? ஏன்னா உங்க கொலீக்கு அந்த ஒன் பர்சன்ட் வெற்றியாளர்களுக்கு தெரிஞ்ச ஒரு ரகசியம் தெரியும். அதுதான்
த எயிட்டி டுவெண்ட்டி சீக்ரெட். வெற்றியாளர்களின் முதல் ரகசியம் த பரேட்டோ பிரின்சிபல், இல்லனா த எயிட்டி டுவெண்ட்டி ரூல். இது ஒரு சிம்பிளான ஆனா லைஃப் சேஞ்சிங் கான்செப்ட். நூறு வருஷம் முன்னாடி வில்ஃப்ரெடோ பரேட்டோன்னு ஒரு இத்தாலியன் எக்கானமிஸ்ட் ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சார். அவரோட நாட்டில் எண்பது சதவீதம் நிலம் இருபது சதவீதம் மக்கள்கிட்ட மட்டும்தான் இருக்கு. எண்பது சதவீதம் பட்டாணி இருபது சதவீதம் செடிகள்ல இருந்து தான் வருது. He realised this is a universal law. அதாவது நம்ம வாழ்க்கையில எண்பது சதவீதம் ரிசல்ட்ஸ், பலன்கள் நம்மளோட இருபது சதவீதம் ஆக்ஷன்ஸ், முயற்சிகள் மூலமா தான் வருது. இதை சரியா கேளுங்க. நீங்க சம்பாதிக்கிற எண்பது சதவீதம் பணம் உங்களோட இருபது சதவீதம் வேலையிலிருந்து தான் வரும். உங்க பிஸ்னஸ்ல எண்பது சதவீதம் சேல்ஸ் உங்களோட இருபது சதவீதம் கஸ்டமர்ஸ் கிட்ட இருந்து தான் வரும். உங்களுக்கு எண்பது சதவீதம் சந்தோஷத்தை கொடுக்கறது உங்களோட இருபது சதவீதம் நண்பர்கள் தான். ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு எண்பது சதவீதம் மார்க்ஸ் அவங்க படிச்ச இருபது சதவீதம் சிலபஸ்ல இருந்து தான் வரும். இப்போ ஹார்ட் ஒர்க்கர்ஸ் என்ன தப்பு பண்றாங்க தெரியுமா? அவங்க இந்த இருபது சதவீதம் வேலையில ஃபோக்கஸ் பண்றதை விட்டுட்டு மீதி இருக்கிற எண்பது சதவீதம் சில்லற வேலைகள்ல அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் டைமையும் எனர்ஜியையும் செலவு பண்றாங்க. இமெயில் செக் பண்றது, தேவையில்லாத மீட்டிங்ஸ்ல உட்கார்ந்துருக்கிறது, சோஷியல் மீடியாவை ஸ்க்ரோல் பண்றது, எல்லார்கிட்டையும் நல்ல பேர் வாங்கணும்னு அவங்க வேலையும் சேர்த்து இழுத்து போட்டு செய்யறது, இது எல்லாமே அந்த எண்பது சதவீதம் ஸ்டூப்பிட் ஒர்க். இது உங்களுக்கு பிஸியாக இருக்கிற ஃபீலை கொடுக்குமே தவிர ரிசல்ட்டை கொடுக்காது. ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ் என்ன பண்ணுவாங்க? அவங்க ஒவ்வொரு நாளும் காலையில் இன்னைக்கு நான் பண்ண போற எந்த இருபது சதவீதம் வேலை எனக்கு எண்பது சதவீதம் ரிசல்ட்டை கொடுக்கும்னு லிஸ்ட் போடுவாங்க. அந்த மூணு நாலு ஹை இம்பேக்ட் வேலைகளை மட்டும் ஃபர்ஸ்ட் முடிப்பாங்க. மற்ற எண்பது சதவீதம் வேலைகளை ஒன்று டெலிகேட் பண்ணுவாங்க, மற்றவங்க கிட்ட கொடுப்பாங்க, இல்லைன்னா ஆட்டோமேட் பண்ணுவாங்க, இல்லைன்னா வேணான்னு டிலீட்டே பண்ணிடுவாங்க. நீங்க ஒரு யூடியூபரா பத்து ஆவரேஜ் வீடியோ பண்றது ஹார்ட் ஒர்க், ரெண்டு high quality well researched video பண்றது ஸ்மார்ட் ஒர்க். நீங்க ஒரு ஸ்டூடெண்டா பத்து சாப்டரையும் மேலோட்டமா படிக்கிறது ஹார்ட் ஒர்க், ரெண்டு இம்பார்ட்டன்ட் சாப்டரை ஆழமா படிக்கிறது ஸ்மார்ட் ஒர்க். இப்போ நீங்க எண்பது சதவீதம் வேலையை கண்டுபிடிக்கணும்னு சொல்றது ஈஸி. ஆனா என் வேலையில எது இருபது சதவீதம் எது எண்பது சதவீதம்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? எனக்கு ஒரு நாளைக்கு நூறு வேலை வருது, எல்லா வேலையுமே இம்பார்ட்டன்ட் மாதிரி தெரியுதே. உங்க பிரெயின் உங்களை ஏமாத்துது.
அந்த ஏமாற்றத்தை ஜெயிக்க நம்ம ரெண்டாவது ரகசியத்துக்கு போகணும். உங்ககிட்ட ஒரு ரகசியம் சொல்றேன். நமக்கு அதிகமா டைம் இருக்கிறது தான் நம்மளோட பெரிய ப்ராப்ளம். ஷாக்கா இருக்கா? இதுக்கு பேரு Parkinson's Law. சிம்பிளா சொன்னா, work expands to fill the time available for its completion. அதாவது ஒரு வேலையை முடிக்க நீங்க எவ்வளவு டைம் ஒதுக்குறீங்களோ அந்த வேலை அந்த டைம் முழுசையும் எடுத்துக்கும். எக்ஸாம்பிள், உங்களுக்கு ஒரு ஆஃபீஸ் பிரசன்டேஷன் இருக்கு. உங்க மேனேஜர் அதுக்கு ஒரு வாரம் டைம் கொடுக்கிறார். நீங்க என்ன பண்ணுவீங்க? முதல் அஞ்சு நாள் ரிலாக்ஸா இருப்பீங்க, டைம் இருக்கு பாத்துக்கலாம்னு. கடைசி ரெண்டு நாள்ல ராத்திரி பகல் உட்காந்து ஸ்ட்ரெஸ் ஆகி டென்ஷன் ஆகி காஃபி குடிச்சு அந்த வேலையை முடிப்பீங்க. இப்போ அதே பிரசன்டேஷனுக்கு உங்க மேனேஜர் நாளைக்கு காலையில பத்து மணிக்குள்ள வேணும்னு சொல்றார். என்ன ஆகும்? மிராக்கிள்! நீங்க மூணு மணி நேரத்துல ஃபோக்கஸ்டோட உட்காந்து அந்த வேலையை முடிச்சு சென்ட் பண்ணிடுவீங்க. எப்படி? ஒரு வாரம் தேவைப்பட்ட வேலை மூணு மணி நேரத்துல எப்படி முடிஞ்சது? Because the work actually takes only three hours. நீங்க ஒரு வாரம் டைம் கொடுத்ததால அது ஒரு வாரம் எக்ஸ்பேண்ட் ஆச்சு. Ninety nine percent hard workers பண்ற தப்பு இதுதான். அவங்க டைமை ஒரு அசட்டா பார்க்காம சும்மா செலவு பண்றாங்க. நான் எட்டு மணி நேரம் வேலை செஞ்சேன் நான் அவங்க சொல்றது பொய். அவங்க எட்டு மணி நேரம் ஆஃபீஸ்ல இருந்தாங்க. அதுல ஒர்க் பண்ணது ரெண்டு மணி நேரம் தான். மீதி ஆறு மணி நேரம் Parkinson's லாவுக்கு பலியாகிட்டாங்க. ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ் இதை எப்படி ஹேக் பண்றாங்க? They use artificial deadlines. அவங்க ஒரு வார வேலையை ஒரு நாள்ல முடிக்கணும்னு தனக்கு தானே டெட்லைன் வச்சுப்பாங்க. பொமடோரோ டெக்னிக்னு ஒன்று இருக்கு. இருபத்தஞ்சு நிமிஷம் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபோக்கஸோட ஒர்க் பண்ணணும். ஃபோன், இமெயில், சோஷியல் மீடியா, ஆள் பேசுறது எல்லாமே ஆஃப். அந்த இருபத்தஞ்சு நிமிஷம் அந்த வேலையை தவிர வேற எதுவும் கிடையாது. அப்புறம் அஞ்சு நிமிஷம் break. This is smart work. Hard worker எட்டு மணி நேரம் பிஸியா இருந்து ரெண்டு மணி நேர வேலையை முடிப்பான். ஸ்மார்ட் ஒர்க்கர் ரெண்டு மணி நேரம் ஃபோக்கஸ்டா இருந்து எட்டு மணி நேர வேலையை முடிப்பான். ஓகே, Parkinson's Law படி டெட்லைன் வச்சுக்கிறேன். எயிட்டி டுவெண்ட்டி ரூல் படி இருபது பர்சன்ட் வேலையும் கண்டுபிடிச்சிட்டேன். ஆனா அந்த இருபது பர்சன்ட் வேலையிலேயே பத்து வேலை இருக்கு. எதை ஃபர்ஸ்ட் பண்றது, எதை லாஸ்ட் பண்றது? எல்லாம் ஏர்ஜென்ட் மாதிரி ஒரு ஃபீல் வருதே. இந்த கன்ஃபியூஷனை எப்படி கிளியர் பண்றது? Don't worry, இதுக்கு ஒரு world famous super effective matrix இருக்கு. இதை நீங்க கத்துக்கிட்டா நீங்க டெசிஷன் மேக்கிங்ல கிங் ஆயிடலாம். இந்த டெக்னிக்கு பேரு ஐசன்ஹவர் மேட்ரிக்ஸ். அமெரிக்காவோட பிரசிடென்ட் ஐசன்ஹவர் இதை யூஸ் பண்ணார். இது ரொம்ப சிம்பிள். உங்க முன்னாடி இருக்கிற நூறு வேலைகளையும் நாலு பெட்டிக்குள்ள, பாக்ஸஸ்க்குள்ள பிரிக்க போறோம். Box one, important and urgent, முக்கியமானது மற்றும் அவசரமானது. இது தீ மாதிரி, கிரைசிஸ். நாளைக்கு டெட்லைன் இருக்கிற ப்ராஜெக்ட், உடனே அட்டன் பண்ண வேண்டிய கஸ்டமர் கம்ப்ளைண்ட். இத நீங்க உடனே செஞ்சே ஆகணும், டூ.
Box two, important and not urgent. முக்கியமானது ஆனால் அவசரம் இல்லாதது. இதுதான் ஸ்மார்ட் ஒர்க் ஜோன். உங்க சக்சஸுக்கு தொண்ணூறு சதவீதம் இதுதான். உதாரணமா, புதுசா ஒரு ஸ்கில் கத்துக்கிறது, ஹெல்த்துக்கு ஜிம் போறது, உங்க ஃபியூச்சருக்கு பிளான் பண்றது, ரிலேஷன்ஷிப்ஸை பில்ட் பண்றது, உங்க டீமை ட்ரெயின் பண்றது. இந்த வேலைகளுக்கு டெட்லைன் இருக்காது. அதனால ninety nine percent hard workers இதை டுமாரோன்னு தள்ளி போட்டுட்டே இருப்பாங்க. ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ் இதுக்கு நேரத்தை ஒதுக்கி பிளான் பண்ணி பண்ணுவாங்க. Schedule. Box three, not important and urgent. முக்கியம் இல்லாதது ஆனால் அவசரமானது. இது ஒரு ட்ராப், உங்களை ஏமாத்துற வேலை. உதாரணமா, தேவையில்லாத ஃபோன் கால்ஸ், திடீர்னு வர்ற இமெயில் நோட்டிஃபிகேஷன்ஸ், உங்க வேலைக்கு சம்பந்தமே இல்லாம மத்தவங்க கேட்குற சின்ன ஹெல்ப். இது அர்ஜென்ட் மாதிரி தெரியும், ஆனா இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ் இதை டெலிகேட் பண்ணுவாங்க, மத்தவங்க கிட்ட கொடுப்பாங்க, அல்லது நோன்னு சொல்ல கத்துப்பாங்க. Box four, not important and not urgent. முக்கியமும் இல்லை, அவசரமும் இல்லை. இது டைம் வேஸ்டர்ஸ். உதாரணமா, மைண்ட்லெஸ்ஸா சோஷியல் மீடியா ஸ்க்ரோல் பண்றது, தேவையில்லாத காசிப், பிஞ்ச் வாட்சிங். ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ் இதை எலிமினேட் பண்ணுவாங்க, மொத்தமா நிறுத்திடுவாங்க. நீங்க சொல்லுங்க, நீங்க எந்த பாக்ஸ்ல அதிக டைம் ஸ்பெண்ட் பண்றீங்க? காமெண்ட்ல சொல்லுங்க. ஓகே, மேட்ரிக்ஸ் சூப்பர். இப்போ எனக்கு எது இம்பார்ட்டன்ட்னு கிறிஸ்டல் கிளியரா தெரிஞ்சிடுச்சு. ஆனா அந்த இம்பார்ட்டன்ட் வேலையை, அதாவது அந்த பாக்ஸ் டூ வேலையை இன்னும் பத்து மடங்கு வேகமா, பத்து மடங்கு எஃபெக்டிவா பண்ண முடியாதா? ஒரு மணி நேர வேலையை பத்து நிமிஷத்துல முடிக்க முடியாதா? முடியும். அதுக்கு பேரு தான் லெவரேஜ்.
லெவரேஜ், குறைந்த முயற்சியில் டென் எக்ஸ் ரிசல்ட். ஆர்ச்சிமீடிஸ் சொன்னார், எனக்கு நிக்க ஒரு இடமும் ஒரு பெரிய நெம்புகோலும், அதாவது லிவர் கொடுங்க, நான் இந்த உலகத்தையே நகர்த்தி காட்டுறேன்னு. That is leverage. குறைந்த முயற்சி, பெரிய ரிசல்ட். ஹார்ட் ஒர்க்னா என்ன? ஒரு பெரிய பாறைய கையாலேயே தள்ள முயற்சி பண்றது. உங்களால ஒரு இன்ச்சு தான் நகர்த்த முடியும். Stress, pain, no result. Smart ஒர்க்னா என்ன? ஒரு சின்ன லிவர், அதாவது ஒரு கம்பை வச்சு அந்த பாறையை சுலபமா நகர்த்துறது. நம்ம லைஃப்ல மூணு வகையான லெவரேஜ் இருக்கு. Leverage number one, tools and technology. ஒரு ஹார்ட் ஒர்க்கர் ஆயிரம் கஸ்டமர்ஸ்க்கு தனித்தனியா இமெயில் அனுப்புவான். அதுக்கு மூணு நாள் ஆகும். ஒரு ஸ்மார்ட் ஒர்க்கர் ஒரு இமெயில் ஆட்டோமேஷன் சாஃப்ட்வேரை பத்து நிமிஷம் யூஸ் பண்ணி ஆயிரம் பேருக்கும் ஒரே கிளிக்ல இமெயில் அனுப்பிட்டு அடுத்த வேலைக்கு போயிடுவான். ஏஐ டூல்ஸ், சாஃப்ட்வேர், டெம்ப்ளேட்ஸ், இது எல்லாமே லிவரேஜ் தான். நீங்க திரும்ப திரும்ப பண்ற ஒரு வேலையை ஆட்டோமேட் பண்ண முடியுமான்னு யோசிங்க. Leverage number two, knowledge and skills. நீங்க ஒரு விஷயத்தை கத்துக்கிறதுக்காக நூறு மணி நேரம் செலவு பண்ணலாம், ஹார்ட் ஒர்க். இல்லனா அந்த விஷயத்துல எக்ஸ்பர்ட் ஆன ஒருத்தர் எழுதின புக்கை ரெண்டு மணி நேரத்துல படிக்கலாம், smart work. You are leveraging his twenty years of experience. Learning high income skills ஒரு லெவரேஜ். அது உங்க வேல்யூவை பத்து மடங்கு அதிகமாக்கும்.
Leverage number three, other people's time, delegation. இதுதான் அல்டிமேட் லிவரேஜ். எல்லா வேலையும் நானே செஞ்சாதான் பர்ஃபெக்டா இருக்கும். இது ஹார்ட் ஒர்க்கர் மைண்ட் செட். இதுக்கு பேரு ஈகோ. என் டைமை விட மத்தவங்க டைம் சீப்பரா இருந்தா அந்த வேலையை அவங்க கிட்ட கொடுத்துடணும். இது ஸ்மார்ட் ஒர்க்கர் மைண்ட் செட். ஒரு ஹண்ட்ரட் டாலர் பர் அவர் வேலையில ஸ்ட்ராட்டஜி, பிளானிங் இதுல ஃபோக்கஸ் பண்றதுக்காக டென் டாலர் பர் அவர் வேலையை டெலிகேட் பண்ணணும். எலான் மஸ்கும் நீங்களும் ஹார்ட் ஒர்க் பண்ணா எலான் மஸ்க் தான் ஜெயிப்பார். ஏன்னா அவர் பத்தாயிரம் பேரோட நேரத்தை லிவரேஜ் பண்றார். நீங்க உங்க இருபத்தி நாலு மணி நேரத்தை மட்டும் வச்சு போராடிட்டு இருக்கீங்க. ஸ்டாப் திங்கிங் நான் எப்படி இதை செய்ய போறேன். ஸ்டார்ட் திங்கிங் இந்த வேலை எப்படி செய்யப்பட போகிறது. How can this get done? Wow, eighty twenty, Parkinson's law, Eisenhower matrix, leverage, இவ்வளோ டூல்ஸ் இருக்கு. நான் இனிமே சூப்பர் ப்ரொடக்டிவ் ஆயிடலாம். ஹோல்ட் ஆன், ஒரு நிமிஷம். இவ்வளோ ஸ்மார்ட் ஒர்க் பண்ணாலும் சில சமயம் நம்ம பிரெயின் ஸ்டக் ஆயிடும். நம்ம கிரியேட்டிவிட்டி, ப்ரொடக்டிவிட்டி எல்லாமே ஜீரோ ஆயிடும். அந்த டைம்ல ninety nine point nine percent hard workers பண்ற ஒரு தப்பை நீங்க பண்ணவே கூடாது. ஸ்மார்ட் ஒர்க்கோட ஹிடன் சீக்ரெட்டு இதுதான்.
அந்த ஹிடன் சீக்ரெட் ஓய்வு, ரெஸ்ட். ஹார்ட் ஒர்க் கல்ட்ல இருக்கிறவங்களுக்கு ரெஸ்ட் பண்றது ஒரு கில்ட்டி ஃபீலிங்கை கொடுக்கும். சும்மா இருக்குமே, டைம் வேஸ்ட் பண்றமேன்னு ஒரு ஸ்ட்ரெஸ் வரும். அவங்க பேர்ன் அவுட் ஆகுற வரைக்கும் ஓடிக்கிட்டே இருப்பாங்க. But the truth is, rest is not the opposite of work, it is part of the work. ஒரு அத்லீட்டுக்கு ரிகவரி எவ்வளோ முக்கியமோ, ஒரு நாலேஜ் ஒர்க்கருக்கு ரெஸ்ட் அவ்வளோ முக்கியம். நீங்க டீப் ஒர்க் பண்ணும்போது உங்க பிரெயின் ஒரு மசில் மாதிரி ஃபட்டிக் ஆகும். நீங்க தூங்கும்போது, ரிலாக்ஸ் பண்ணும்போது, சும்மா ஒன்றும் செய்யாம இருக்கும்போது தான் உங்க பிரெயின் அந்த தகவல்களை கன்சாலிடேட் பண்ணுது, புது ஐடியாஸை உருவாக்குது, ப்ராப்ளம்ஸ்க்கு கிரியேட்டிவ் சொல்யூஷனை கண்டுபிடிக்குது. யுரேகான்னு கத்தின ஆர்கிமிடிஸ் குளிக்கும் போது தான் அந்த ஐடியாவை கண்டுபிடிச்சாரு. மரத்துல இருந்து ஆப்பிள் விழுறத பார்த்துட்டு இருந்த நியூட்டனுக்கு தான் கிராவிட்டியை கண்டுபிடிக்க முடிஞ்சது. ஸ்மார்ட் ஒர்க்கர்ஸ் ரெஸ்ட்டை ஷெட்யூல் பண்ணுவாங்க. Proper eight hour sleep, meditation, walks in nature, hobbies, வேலைக்கு சம்பந்தமே இல்லாத ஒண்ணு. ஹார்ட் ஒர்க்கர் பத்து மணி நேரம் உழைச்சு பேர்ன் அவுட் ஆகி ரெண்டு யூனிட் வேலை முடிப்பான். ஸ்மார்ட் ஒர்க்கர் நாலு மணி நேரம் டீப் ஒர்க் பண்ணுவான், ரெண்டு மணி நேரம் ஸ்மார்ட் ரெஸ்ட் எடுப்பான், ஆறு யூனிட் வேலை முடிப்பான். நீங்க மரம் வெட்டுறவரா இருந்தா உங்க கோடாலியை ஷார்பன் பண்ற நேரம் தான் ரெஸ்ட். ரெஸ்ட் எடுக்காம வேலை செய்யறது மழுங்கின கோடாலியை வச்சு மலையில வெட்டுறதுக்கு சமம். So stop feeling guilty for resting.
சோ இந்த ஹார்ட் ஒர்க் என்ற இந்த மென்டல் ட்ராப்ல இருந்து வெளியே வந்து ஸ்மார்ட் ஒர்க் என்ற ஃப்ரீடம்குள்ள வர நீங்க தயாரா? இதோ உங்களுக்கான ஃபைனல் ஆக்ஷன் பிளான்.
ஸோ நாளையில இருந்து நீங்க ஹார்ட் ஒர்க் பண்ண போறதில்ல, ஸ்மார்ட் ஒர்க் பண்ண போறீங்க. Step one, the eighty twenty audit இன்றே பண்ணுங்க. ஒரு பேப்பர் எடுங்க. நீங்க ஒரு நாளைக்கு பண்ற பத்து வேலைகளை லிஸ்ட் போடுங்க. அதுல எந்த ரெண்டு வேலைகள், அதாவது இருபது சதவீதம் உங்களுக்கு எண்பது சதவீதம் ரிசல்ட் கொடுக்குதுன்னு ஸ்டார் போடுங்க. நாளைக்கு அந்த ரெண்டு வேலையை ஃபர்ஸ்ட் முடிங்க. Step two, the Eisenhower and Parkinson's hack நாளைக்கு பண்ணுங்க. அந்த ஸ்டார் போட்ட வேலைகளுக்கு ஷார்ட் டெட்லைன் கொடுங்க, Parkinson's Law. மீதி இருக்கிற எட்டு வேலைகளை அந்த ஃபோர் குவாட்ரண்ட் மேட்ரிக்ஸ்ல போடுங்க. Box three delegate, box four eliminate வேலைகளை கட் பண்ணுங்க. உங்களுக்கு திடீர்னு நாலு மணி நேரம் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். Step three, the leverage and rest mind set நிரந்தரமா பண்ணுங்க. அந்த நாலு மணி நேரத்துல பாக்ஸ் டூ வேலைகளை பண்ணுங்க. Learn a skill, use a tool, and most importantly ஒரு முப்பது நிமிஷம் கில்ட் ஃப்ரீ ரெஸ்ட் எடுங்க. சும்மா உட்காருங்க. ஹார்ட் ஒர்க்குன்றது சுத்தியல் வச்சு மலையை உடைக்கிற மாதிரி. நாள் முழுக்க அடிச்சாலும் ஒரு அடி தான் போகும். ஸ்மார்ட் ஒர்க்குன்றது அந்த மலையில இருக்கிற வீக் பாயிண்ட்டை, அந்த சின்ன கிராக்கை கண்டுபிடிக்கிறது. அந்த கிராக்ல சுத்தியலை வச்சு ஒரு தட்டு தட்டினா மொத்த மலையும் உடையும். Stop working hard, start finding the crack. நீங்க உங்க லைஃப்ல மாட்ட போற ஒரு ஸ்மார்ட் ஒர்க் பழக்கம் என்ன? நீங்க எலிமினேட் பண்ண போற ஒரு ஸ்டூபிட் ஒர்க் என்ன? மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. Let's start the smart work revolution.